வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது சீர்காழி கோவிந்தராஜன் அவர்களின் வாழ்க்கை வரலாறு. வாங்க வீடியோவுக்குள்ளே போவோம். சீர்காழியில் ஒரு கோவிலில் இசை நாடகம் நடத்தி வந்தவர் சிவ சிதம்பரம் செட்டியார். அவரது மகன் சீர்காழி கோவிந்தராஜன். அந்த இராமாயண இசை நாடகத்தில் பாலராமர் வேடம் போட்டவர் சீர்காழி கோவிந்தராஜன். அமுதும் தேனும் எதற்கு நீ அருகினில் இருக்கையிலே எனக்கு, தை பிறந்தால் வழி பிறக்கும் 1958ஆம் ஆண்டு படத்திற்காக கவிஞர் சுரதா எழுதிய இலக்கிய செறிவுள்ள பாடலை பாடியவர். எங்கிருந்தோ வந்தான் இடைச்சாதி நான் என்றான். சிவாஜி கணேசன் நடித்த படிக்காத மேதையில் இடம்பெற்ற பாரதியாரின் பாடலை பாடி பாரவசப்படுத்தியவர். உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காது அது கர்ணன் திரைப்படத்திற்காக பாடிய உன்னதமான பாடல். அறுபடை வீடு கொண்ட திருமுருகா கந்தன் கருணையில் இடம்பெற்ற இன்றியமையாத பக்தி பாடல். இவை போன்று இன்னமும் எண்ணற்ற பாடல்களை மிகவும் தெளிவான உச்சரிப்போடு பாடி திரை இசை உலகில் தனக்கென தனி இடம் பெற்று திகழ்ந்த தன்னிகரில்லாத தேனிசை பாடகர்தான் சீர்காழி கோவிந்தராஜன். சீர்காழி கோவிந்தராஜன் நல்ல பாடகர் மட்டுமல்ல, நல்ல பண்பாளர், உன்னதமான மனிதர். சொந்த ஊர் சீர்காழி. 7வது நூற்றாண்டில் தெய்வ தமிழ் பரப்பிய சமய குரவர் நால்வரில் ஒருவரான ஞானசம்பந்தர் பிறந்த ஊர் சீர்காழியில் சிவசிதம்பரம் செட்டியார் கௌரவமான குடும்பத்தைச் சேர்ந்த கண்ணியவான். அவரது தொழில் வியாபாரம் என்றாலும் கலையார்வம் அவரது இரத்தத்தில் ஊறி இருந்தது. நாடகங்களில் நாட்டமும் ஈடுபாடும் இருந்தது. சீர்காழி கோவில் ஒன்றில் இராமாயண இசை நாடகங்கள் நடத்தி வந்தார். அந்த நாடகத்தில் பாலராமனாக வேடம் போட்டவர் அவரது மகன் கோவிந்தராஜன். கணீரென்று அப்போதே பாடுவார் அவர். 1900 42ஆம் ஆண்டு சீர்காழி கோவிந்தராஜனுக்கு வயது 8. தேவி நாடக சபாவில் சேர்ந்தார். 3 வருட பாய்ஸ் நாடக கம்பெனியின் அனுபவம் நடிப்பாற்றலை வளர்க்க பயன்பட்டது. இசை பயிற்சியையும் தொடர்ந்து மேற்கொண்டு வந்தார். ஒழுக்கம், பண்பாடு, நல்ல பழக்க வழக்கங்கள் ஆகியவற்றிற்கும் எடுத்துக்காட்டாக விளங்கினார். சிவ சிதம்பரம் செட்டியாரின் ஒன்றுவிட்ட சகோதரர் பி.எஸ். செட்டியார் சினிமா உலகம் என்ற பத்திரிகையை நடத்தியவர். பாய்ஸ் கம்பெனியில் நடிகனாகச் சேர்ந்த சிறுவன் கோவிந்தராஜனின் துரிதமான முன்னேற்றத்திற்கு திரை உலகம்தான் பயன்படும் என்று பி.எஸ். செட்டியார் கருதினார். அப்போது சேலம் மாடர்ன் தியேட்டர்ஸ் நிறுவனம் நடிகர்களை தேர்வு செய்து கொண்டிருந்தது. சீர்காழி மாடர்ன் தியேட்டர்ஸில் துணை நடிகராகச் சேர்ந்தார். மாதச் சம்பளம் 7.5 ரூபாய். அவரது இசை ஆர்வத்தையும் இனிய சாரீரத்தையும் கேட்ட டி.ஆர். சுந்தரம் அவர்கள் அவர் தினமும் சங்கீத சாதகம் செய்ய ஒரு அறையையே ஏற்பாடு செய்து கொடுத்தார். பிரபல இசையமைப்பாளர் ஜி. ராமநாதனை சந்தித்த போது இவரது ஒரே ஒரு பாட்டை கேட்டு, உனக்கு பிரமாதமான சாரீரம், முறையாக நீ சங்கீதம் கற்றுக்கொள்ள வேண்டும், சங்கீத சிச்சிதை பண்ணி இசை ஞானத்தை ஆற்றலை வளர்த்துக்கோ, உனக்கு பிரகாசமான எதிர்காலம் நிச்சயம் என்று வாழ்த்தினார். சினிமா உலகம் பி.எஸ். செட்டியாருடன் சென்னைக்கு வந்தார் கோவிந்தராஜன். ஒரு அறையில் தங்கி இசை கல்வியை தொடர்ந்தார். பாரம்பரிய இசையறிவும் அனுபவமும் அவருக்கு கை கொடுத்தது. இசை மேதை திருப்பாம்பரம் சுவாமிநாத பிள்ளையிடம் 3 ஆண்டுகள் கர்நாடக இசையின் நுணுக்கங்களை கற்றுக்கொண்டார். அதில் இருந்துதான் அவரது இசைத்தமிழ் ஓங்கி ஒலித்தது. சென்னை தமிழ் இசை கல்லூரியில் இசைமணி பட்டம் பெற்றார். 1949ஆம் ஆண்டு நடந்த கோபாலகிருஷ்ண பாரதியார் பாடல் போட்டியில் முதல் பரிசை பெற்றார். கவர்னர் ஜெனரல் ராஜாஜி பெயரில் ஒரு தம்பூராவை பரிசாக வழங்கினார்கள்.
சென்னை மத்திய கர்நாடக இசைக்கல்லூரி, இப்போது தமிழ்நாடு அரசு இசைக்கல்லூரி வழங்கிய சங்கீத வித்வான் பட்டமும் பெற்றார். ஆண்டு 1951. சென்னை வித்வத் சபையில் 1952ஆம் ஆண்டு நடந்த போட்டிகளில் 3 தங்கப் பதக்கங்களையும் வென்றார். அப்போதுதான் சீர்காழி கோவிந்தராஜனுக்கு சினிமா வாய்ப்பு வந்தது. அவர் பாடிய சில பாடல்களை கேட்ட சில இசை அமைப்பாளர்கள், ஆலயமணியின் நாதத்தை கேட்டோம், சாரீரம் அற்புதமாக உள்ளது, உயர்ந்த ஸ்ருதி, மிகப்பெரிய பாடகராக ஜொலிக்கப் போகிறார் இவர் என்று கருத்துக்களை தெரிவித்து ஆசியும் வழங்கினார்கள். சீர்காழி கோவிந்தராஜன் பாடிய முதல் பாட்டு சிரிப்புத்தான் வருகுதையா என தொடங்கியது. சுத்தானந்த பாரதியார் பாடல் கல்கி எழுதிய பொய்மான் காடு நாவல் பொன்வயல் என்னும் பெயரில் படமான போது அதில் இத்திரைப்பாடலை சீர்காழி பாடினார். துறையூர் ராஜகோபால் சர்மா அவர்கள் இசையமைத்தார். இந்த பாட்டு பிரபலமானது. இதே படத்திற்காக ஜல்தி ஜல்தி மாடுகளா என்ற பாட்டையும் அவர் பாடினார். பாட்டுகளில் பல ரகமான பல ரசங்களை கொண்ட, அதாவது காதல், பக்தி, தத்துவம், வீரம், காமெடி, எழுச்சி போன்ற பல ரச பாடல்களை பாடினார் சீர்காழி அவர்கள். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதம். அத்தனை பாட்டுகளும் ஹிட்டாகின. சூழ்நிலைகளை பொறுத்து பல வகை உணர்ச்சிகளை வெளிப்படுத்தி பாட முடியும் என்று நிரூபித்தார். அமுதும் தேனும் எதற்கு படம் தை பிறந்தால் வழி பிறக்கும். கண்ணான கண்மணிக்கு அவசரமா படம் ஆலயமணி. இவை காதல் ரச பாடல்களுக்கு உதாரணம். காமெடிக்கு காதலிக்க நேரமில்லை, காதலிப்பார் யாருமில்லை படம் காதலிக்க நேரமில்லை. சந்திரோதய காசிக்கு போகும் சந்நியாசி என்ற நகைச்சுவை பாட்டை சீர்காழியும் டிஎம்எஸும் பாட நாகேஷ் எம்ஜிஆர் அவர்கள் நடித்திருந்தனர். தத்துவத்திற்கு உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காது, சோகத்திற்கு ஆடியடங்கும் வாழ்க்கையடா, சவாலுக்கு வெற்றி வேண்டுமா போட்டு பாரடா எதிர் நீச்சல்.
பக்திக்கு கந்தன் கருணையில் இடம்பெற்ற அறுபடை வீடு கொண்ட திருமுருகா மற்றும் திருமலை தென்குமரி, திருவிளையாடல், அகத்தியர் போன்ற பல திரைப்படங்களில் உள்ள பக்தி பாடல்கள் உதாரணங்களாகும். சீர்காழி கோவிந்தராஜன் வா ராஜா வாவில் போலீஸ்காரராகவும், திருமலை தென்குமரியில் பாகவதராகவும், தசாவதாரத்தில் நாரதராகவும், அகத்தியனில் அகத்திய முனிவராகவும், ராஜராஜ சோழனில் நம்பி ஆண்டவர் நம்பியாகவும், கந்தன் கருணையில் நாரதராகவும் நடித்திருக்கிறார். பொதுவாக அந்த காலத்தில் சிவாஜி கணேசனுக்கு டி.எம். சௌந்தரராஜனும் எம்ஜிஆருக்கு சீர்காழி கோவிந்தராஜனும் பாடுவார்கள். உழைப்பதிலே உழைப்பை பெறுவதிலே எல்லையில்லாத இன்பத்திலே ஆண்டவன் ஒருவன் இருக்கின்றான், புதியதோர் உலகம் செய்வோம், கலையே உன் எழில் மேனி ஆகியவை எம்ஜிஆருக்காக சீர்காழி பாடிய சூப்பர் ஹிட் பாடல்கள் ஆகும். சிவாஜி நடித்த திரைப்படங்களில் பாடியவற்றில் ஒற்றுமையாய் வாழ்வதாலே, எங்கிருந்தோ வந்தான் ஆகியவை காலத்தில் அழியாத பாடல்களாகும். மற்றும் சீர்காழி பாடியவற்றில் கண்ணான கண்மணிக்கு அவசரமா, தட்டு தடுமாறி நெஞ்சம், ஓடம் நதியினிலே ஒருத்தி மட்டும் கரையினிலே, பட்டணம்தான் போகலாமடி பொம்பளை. எப்பா அவர் என்னென்னவோ சூப்பர் ஹிட் பாடியிருக்காருப்பா. Okay okay okay. Ammaiyappan என்ற படத்தில் கலைஞர் மு. கருணாநிதி எழுதிய அம்மையப்பா அருள் புரிவாய் என்ற பக்தி பாடலை சீர்காழி பாடினார் என்பது குறிப்பிடத்தக்கது. திரைப்பாடல்கள், தனிப்பட்ட பக்தி பாடல்கள் எல்லாம் சேர்த்து மொத்தம் 16,000 பாடல்கள் சீர்காழி அவர்கள் பாடியுள்ளார். அவரது பாட்டுக்களில் இலக்கிய செறிவுள்ள வார்த்தை பிரயோகங்கள், தெய்வீக உணர்வுகள், பக்தி ரசம் தாண்டவம் ஆடும். சினிமா இசைத்திறன் தவிர அபிராமி அந்தாதி, கந்தசஷ்டி கவசம், கந்தர் அலங்காரம், வள்ளலால் தெய்வமாலை போன்ற சமய இலக்கிய பக்தி பாடல்களையும் சீர்காழி கேட்போர் மனம் குளிரும்படி தேவார தேனமுது கீதங்களை பாடி பரவசப்படுத்தியும் உள்ளார். சீர்காழிக்கு மத்திய அரசு பத்மஸ்ரீ விருது வழங்கி கௌரவித்தது. தமிழ் இசைக்கும் திரை இசைக்கும் ஈடில்லாத தொண்டாற்றிய சீர்காழி கோவிந்தராஜன் அவர்கள் தன் 55வது வயதில், அதாவது 24/3/88 ஆண்டு மறைந்துவிட்டார். அவர் விட்டு சென்ற பணிகளை இயன்ற அளவிற்கு நிறைவு செய்து வருகிறார் அவரது மகனும் இசை பாடகருமான டாக்டருமான சீர்காழி சிவசிதம்பரம் அவர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.